மக்களாகிய உயிருக்கு அடக்கமே சிறந்த செல்வமாகும். அதனால் அடக்கத்தை சிறந்த பொருளாக மனதில் கொண்டு காப்பாற்ற வேண்டும். மரணம் வருவது உறுதியாக இருக்கும்போது நல்லதொரு செயலுக்காக தம் உயிரை விடுவது மேலானது. ஒழுக்கமே வாழ்வின் அடிப்படைப் பண்பு. அது மனித இதயத்தின் தூய்மையில்தான் வேரூன்றி இருக்கிறது. நம்பிக்கை என்னும் காமதேனுவை அணுகியவனுக்கு கேட்ட வரம் அனைத்தும் கிடைக்கும். விடாமுயற்சி இருந்தால் எதிலும் வெற்றி கிடைக்கும். மறதி என்பது அறிவின் துரதிர்ஷ்டம். அறிவை தகுதியற்றவரிடம் உபயோகிப்பது அதனையே இழப்பதற்கு ஒப்பாகும். அழிவுக்கு முன்னால் அகந்தை மனதில் ஏற்படும். விழுவதற்கு முன்னால் தற்செருக்கு உண்டாகும்.